இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு அப்படி கண்ணுல பார்த்தா பளிச்சுன்னு இருக்கு மாடு, அம்சமா அட்டகாசமா இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாம்.
இது நாட்டு மாடு கிராஸ்ல வருமா?
இல்லை இல்லைண்ணா, இருபருவி இந்த இருபருவி.
இருபுறவி சூப்பரா இருக்குங்க.
ஆமாம்
கண்ணுக்குட்டியோட இருக்கு.
ஆமாண்ணா.
ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
இது ரெண்டாயிரத்துண்ணா.
ரெண்டாவது ஈத்து. இது கலர் நல்ல ரெட்டின் கலர்னா.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரகத்துல வரும்? இது இது இந்த சாகிவால் அந்த மாதிரி இதுல வருமா எப்படி?
ஏண்ணா? இல்லை, இது அப்படிதான் வரும்.
ஆ சரி.
சரி சார்.
பால்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க?
இது பால் நாலு நாள் சொல்லியிருக்காங்க.
நாலு நாள் சொல்லியிருக்காங்க.
நாலு, ஆமாம், எட்டு எட்டு லிட்டர் வரும்.
நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க தான் முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
குறைச்ச குறைச்சது
குறைஞ்சி முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ முப்பது ரூபா சொல்லி இருபத்தி அஞ்சு.
அதான் இருபத்தஞ்சு முடிச்சாங்க.
பால் என்ன இருக்கும்?
பால் அவங்க சொன்னாங்க நாலு நாள் சொன்னாங்க.
சரி,
பால் மூணு மூணு லிட்டர் இருக்கும். மூணு இருக்கும்.
மூணு லிட்டர் இருக்கும். மூணு நாலு மூணு இருக்குமா? ஏழு இருக்குமா?
ஆமாம் ஆமாம், ஏழு இருக்கும்.
எந்த ஊருக்கு போகுது?
வள்ளியூர்.
வள்ளியூர்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு தானா? ஆ, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு சந்தையில மாடு இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு?
இல்லை, இது ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்கு, நல்ல மாடு. அதனால ஆமாம்,
ஆ, இது என்ன ஹெச்எப்ல கிராஸ்ண்ணே? ஆனா நல்ல மேய்ச்சல்ல கிடந்திருக்கு, நல்ல சூட்டிப்பா இருக்கு, சூட்டிப்பா இருக்கு.
மேய்ச்சல்ல பால் நல்லா இருக்கும்.
மடு அமைப்பு, கலரு அட்டகாசமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, கண்ணுக்குட்டி.
விடியாகாலம் விடியாலம் எட்டு லிட்டர் இருக்கும்.
சரி,
சாயந்தரம் ஒரு ஒம்பது லிட்டர் இருக்கும்னு வாங்கியிருக்கு. ரெண்டு போல.
ஒன்பது லிட்டரு ஆ இருக்கும்ண்ணா.
ஆமாம், அதனால பால் இருக்கும். ஆமாம்.
ஆ, முதல்ல வியாபாரி என்ன சொன்னாங்க?
வியாபாரி சொன்னது முதல்ல அறுபது ரூபா சொன்னாங்க.
சரி, வாங்கினது ஏன் அப்பா நல்லா குறைச்சிருக்கீங்களே.
ம் ம் நாற்பது. ஆமாம், நாற்பதுன்னா நாங்கள் இன்னும் அங்கே கொண்டு போக வேண்டிய செலவு இருக்குல்ல, வண்டி செலவு இருக்கு.
ஆ ஆ மாட்டில் நல்ல அணுவும் இருக்கு. அப்போ பார்த்தோன்னே கணிச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
மாடு வாங்கச்சில எண்ணெயெல்லாம் பார்த்து வாங்கணும்.
காம்பு சுழி சுழி
ஆ சரி,
மாதிரி கறக்க கறந்து பார்க்கணும். காம்பில் ஓட்ட கட்ட வித்தியாசமாக இருக்கும்.
ஓ சின்னதாக இருக்கும். ம், ஓ அடைப்பட்டு இருக்கும்.
அடைப்பட்டு போய் இருக்கும், மூணு காம்பு இருக்கும். ஆமாம், இது எல்லாம் பார்த்தா மாதிரி பால் இருக்குது. நம்ம யோகா பார்க்கணும். ஒரு கணிப்பு தீவனத்தை பொறுத்து ஒரு ஒரு லிட்டர் முன்ன பண்ண இருக்கும்.
ஆ, அது நம்ம தீவன தீவனத்தை பொறுத்து தானே சொல்கிறாங்க. ஆ, இங்கே கண்ணுக்குட்டி இல்லை,
கண்ணுட்டி இருக்கு. ஒரு வண்டி அடக்கு
வண்டியில் அடக்கு. என்ன கண்ணுக்குட்டி?
ஆண் கன்று.
ஆ, ஈத்து எத்தனாவது ஈத்து இது?
இது ஒரு நாலாயிரத்து.
நாலாவது ஈத்து. இன்னும் நம்ம எத்தனை இது வச்சுக்கலாம்?
அது இன்னும் ஒரு மூணு இது தாராளமாக வைக்கலாம். இந்த மாடு வைக்கலாம் கூட.
ம் ம் வாங்க.
சார், நாங்கள் மார்த்தாண்டத்துலேருந்து வரோம் இங்கே மாடு பார்க்க.
சரி, மார்த்தாண்டத்துலேருந்து இங்கே வந்து இந்த சந்தையை சூஸ் பண்ணி வாங்குறதுக்கான ரீசன்?
இங்கே வந்து நல்ல மாடுகள் கிடைக்கிறது, அதனால விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு இங்கே.
சரி. ஆ
அதனால அந்த மாடுகள் இங்கே வாங்க வந்திருக்கு.
சரி. மாடு எத்தனை மாடு இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க வாங்கினோம்?
இன்னைக்கு ஒரு ரெண்டு மாடு பிளான் பண்ணி வந்தோம், மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
ம் மூணு.
ஆமாம்
இப்போ பால் கறந்து சேல் பண்ணுறீங்களா அங்கே?
ஆமாம், வீ நம்ம வீட்டிலே மாடு வச்சிருக்கோம்.
சேல் பண்ணுறீங்க. இன்னைக்கு வாங்கின மாடை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம், இந்த மாடு
இது மாட்டை பற்றி சொல்லுங்க.
இது வந்து காரி அது இனத்தை சார்ந்தது.
சரி. ஆ, ஈத்து எத்தனாவது?
இது ஜெர்சி. இது ஒரு ரெண்டாவது ஈத்து.
ஆ, கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா?
ஆமாம், இது கன்று கிடையாது.
கிடையாது.
ஆமாம், பால் அவங்க பத்து சொல்லியிருக்காங்க, ரெண்டு தரமா ஒரு.
பால் எவ்வளோ சொன்னாங்க? சரி, பத்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சொல்லியிருக்காங்க.
சரி,
ஒரு எட்டு லிட்டர் பால் கிடைக்கும்.
இருக்கும்.
ம் இருக்கும்.
இப்போ நான் அங்கே மார்த்தாண்டத்து கொண்டு போனால் பால் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்களே, அந்த அந்த கிளைமேட்டுக்கு.
ஆமாம், இல்லை எங்கள் கிளைமேட்டுக்கு நல்ல பால் கிடைக்கும்.
ம்
நாங்கள் கவனிக்கிறது அந்த மாதிரி நல்லா புள்ள மாதிரி கவனிப்போம் மாடுகளை.
ஆ ஆ
வீட்டில் டெய்லி குளிப்பாட்டி எடுத்து நல்லா இதாக கவனிப்போம்.
இல்லை, பெரும்பாலும் இந்த மார்த்தாண்டம் நாகர்கோயில் அந்த சைடு இருந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம்.
இங்க
ஆனால் இங்கேருந்து மாடு எங்கள் கிளைமேட்டுக்கு வந்து நல்ல சூட்ஃபுல்லாக வருது.
இங்க இருந்து மெலிஞ்ச மாடு கூட நல்லா உடம்பு ஹெல்த் ஆயிரும் அப்படிங்க.
நல்லா ஆமாம், ஹெல்த்தாகிடுது, நல்ல இதாக இருக்குது. ஆமாம்.
இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சி கேட்டு வாங்கினீங்க?
அவங்க வந்து முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
சரி,
ஆனால் பேசி எடுத்து அவங்க நியாயமாக தந்தாங்க. இருபத்தி ஆறுக்கு கிடச்சிது.
இருபத்தி ஆறுக்கு இருபத்தாறுக்கு ஓரளவு நல்ல பால் கறக்கிற மாடு கிடைச்சிட்டு.
இருபத்தாறுக்கு கிடச்சிது மாடு. ஆமாம், நல்ல மாடு கிடச்சிது.
சரி, இதே மாதிரி எத்தனை வாங்கிருக்கீங்க? மூணா?
எ எங்கள் ஊர்லன்னா இது ஒரு முப்பது ரூபா கொடுக்கணும்.
ஒரு நாலு ரூபா நமக்கு மிச்சம்.
ஆமாம் சார்.
சரி, அந்த மிச்ச மாடுலாம் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
அதெல்லாம் வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு அப்படி வாங்கியிருக்கோம். ம் ஆமாம்.
ஓ, மூணு மாடு மொத்தம் திருப்திகரமாக முடிஞ்சது.
நல்ல திருப்தி, நல்லா இருக்குது. மேலப்பாளையம் சந்தை ரொம்ப நல்லது தான்.
நல்ல என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? நாற்பதாயிரம். கண்ணுக்குட்டியும் மாடும் ஹெச்எப்பு கண்ணுக்குட்டி காலக்கண்ணு. பால் காலையிலையும் சாயங்காலம் பதினஞ்சு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடும் கண்ணுக்குட்டியும் ஹெச்எப்ல கிராஸு. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா?
காளை
கண்ணுக்குட்டி காலக்கண்ணு. நல்லா போட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமா?
பதினஞ்சு நாள் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். ஈத்து எத்தனாவது ஈத்துனா?
ஈத்து ஒரு மூணு ஈத்து இருக்கும்.
சரி, பால் எவ்வளவு சொன்னாங்க?
பால் அஞ்சு அஞ்சு
அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்கிற அவங்க சொன்னது. நம்ம கொஞ்சம்
இல்லை இல்லை ஆறு ஆறு பன்ன பன்னெண்டு சொல்லிருக்காங்க. நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு அப்படி எடுக்கணும்னு ஒரு கணக்கு பண்ணியிருக்கோம்.
அவங்க பன்னெண்டு சொன்னாங்க, நம்ம ஒரு பத்து ரெண்டு லிட்டர் நம்ம குறைச்சது பண்ணிக்கலாம். சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
முப்பத்தேழு சொல்லி முப்பத்தி ரெண்டு முடிஞ்சிருக்கு.
முப்பத்தி ஏழு சொல்லி முப்பத்தி ரெண்டு, ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. எப்படி இருக்கு விலைவாசிலாம்?
விலைவாசி முன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது கூத்தன்குடி.
புத்தாங்குடி. இந்த சந்தையோட இந்த சந்தையில மாடு வாங்குறதுக்கு என்னென்ன காரணம்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன காரணம், கொஞ்சம் பால் மாடு அதிகமாக வருது. நம்ம விருப்பப்பட்ட மாடை பிடிச்சிக்கலாம்.
ம்
வண்டி விலை வேற நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
விலைகள் விலைகள் எப்படி இருக்கு மற்ற சந்தைக்கும் இந்த சந்தைக்கும்? பரவாயில்ல. எவ்வளோ எண்ணிக்கையில் வரும் பால் மாடுகள்லாம்?
இல்லை இங்கே தோராயமா இங்கே தோராயமாக இப்போ ஒரு முந்நூறு மாடு இருக்குங்க.
ம் முந்நூறு மாடு இருக்கும். ஓரளவு நம்ம லோ பட்ஜெட்டில் பிடிச்சிக்கலாம்.
பிடிச்சிக்கலாம், எப்படி வேணாலும் பிடிக்கலாம்.
ம்
பத்து பதினஞ்சு இருபது அந்த மாதிரி ரேட்லையும் மாடு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் இப்போதைக்கு.
ஓ, அந்த ரேட்டுக்கு பிடிச்சிக்கலாம்.
அதை ரொம்பவும் கடுமையாக உழைக்கிறவங்க மட்டும்தான் மாடு பார்க்க முடியும்.
ஆ ஏதோ குடும்பத்தோட உழைச்சா தான் அது பார்க்க முடியும்.
எல்லா பட்சத்திலும் லாபம் கிடைக்காது. அப்படின்னா தான் லாபம் கிடைக்கும்.
ஒரு ஆள் அதில் பின்வாங்கினாலும்.
ஒரு ஆள் பார்த்தாலும் ரொம்ப கவனமாக பார்க்கணும்.
ம்
நல்லா ஒன்றும் லாபம் கிடைக்காது.
நாங்கள் விழா குளத்தூர் பக்கம் விருசம்பட்டி கிராமத்துலேருந்து வரோம்.
ஆ சரி, இந்த மாடு வாங்கியிருக்கீங்க.
இந்த மாடு வாங்கியிருக்கு.
இந்த மாடை வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இது வந்து ரெண்டு சீராக இருக்குது. நாடும் இருக்கிற க கலந்துருக்கு மாடு.
சரி.
அதனால் இது நம்ம காட்டுக்கு வெயில் மழையை தாங்கணும், நம்ம கிளைமேட்டுக்கு ஆகிற மாதிரி இருக்குது.
ஆ இல்லை, எல்லாருமே பொதுவாக நல்லா உயரமாக இருக்கணும், நீளமாக இருக்கணும்.
அதனால தான் இந்த மாடு. அதை அழகாக பார்க்க வேண்டியில்லை. மாட்டில் பால் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது.
ஆ இது நாட்டு மாடுல கிராஸ்.
அதுக்காண்டி நாட்டு மாட்டில் கிராஸு.
ஈத்துலாம் எத்தனாவது இருக்கும்?
இது ஈத்து எப்படியும் ரெண்டு மூணு ஈத்துன்னு இருக்கும்.
சரி.
ஈத்தை பார்க்க முடியாது, பால் தெளிவாக இருக்குது.
ஆ பால் அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க சொன்னது ஏழு எட்டு சொன்னாங்க.
ம், நம்ம அதோட குறைச்சே பார்த்துக்கலாம்.
நம்ம மூணு நாலு நாலு மூணு நாலு மூணு கணக்கு.
ஆ சரி, கண்ணுக்குட்டி காலக்கண்ணு.
கண்ணுட்டி காலங்கண்டு.
இந்த மாட்டை பர்டிகுலராக வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இதுதான் நம்ம ஏரியாவுக்கு இதான் செட் ஆகுங்கிறக்காண்டி தான்.
ம்
அந்த மாடுல போனால் சீக்கு நோக்க பார்க்க வேண்டிய இதில் அதிகமாக சீக்கு நோக்கு வராது.
சரி. ஆ இல்லை வீட்டு தேவை பாலுக்கா எப்படி?
அதுக்காண்டி தான் பார்க்குறது. நம்ம வீட்டு தேவை, நம்ம விற்பனைக்கு இல்லை, வீட்டுக்கு தான்.
ம் அப்படி என்ன இந்த பாலில் ஸ்பெஷல்?
பாலில் பேசலாம். இது கொஞ்சம் நயமான தரமான பாலாக இருக்கணும்.
ம்
நம்ம வந்து வீட்டு வீட்டு யூஸுக்கு தானே, நம்ம வந்து விற்பனை கிடையாதுல்ல.
இது பராமரிப்பும் கம்மியா அந்த மாட்டில்?
ஆமாம், பராமரிப்பு இது ஏதோ இருக்கிற போட்டதை சாப்பிட்டுட்டு அது பாட்டு கிடக்கும்.
ஆ
அதுகளுக்கு அப்படி இல்லை, கண்டிப்பாக வச்சே ஆகணும். கெட்டின இடத்துல மேய்ஞ்சிரும். ஏன்னா ஒத்த கவுத்துல கட்டினாலும் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிரும்.
ம்
அதுக்கு தான் இப்படி பர்பஸ் இல்லை. நாம எப்பவுமே நாட்டு மாடு தான் அதிகமாக வச்சுருப்போம்.
சரி சரி சரி. வீட்டில் எத்தனை மாடுண்ணா கிடக்கு?
வீட்டில் ரெண்டு மாடு கிடக்கு, நாட்டு மாடு தான்.
அதுவும் நாட்டு மாடு தான். சூப்பர். இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க, கடைசியாக இருபத்தொம்போது டு முப்பதுக்கு முடிஞ்சுது.
ம் இருபத்தொம்போது சொல்லி முப்பது முப்பதாயிரம்.
முப்பது முடிஞ்சிச்சு. ஆமாம், அதுக்கு நம்ம அங்கிட்ட அலையிற செலவெல்லாம் இருக்குல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா வாங்கிடுவோம்னு வாங்கிச்சு. மாடு குணமாக அமையணும் சந்தையில், அதான் ஒன்று குணமாக இருக்குது.
சரி சரி சரி.
பாலெல்லாம் நம்ம மாடு பீச்சி பார்த்தாச்சு, நல்லா குணமாக இருக்குது. பால் கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம நாட்டு மாட்டு பால் ஈக்குவலாக இருக்குது.
திக்கா இருக்கு. சரி. மேலப்பாளையம் மாட்டு சந்தையில் மாடு வாங்கி கொடுக்க விற்று கொடுக்க கருத்த பாண்டி.
கருத்த பாண்டியன்
ஆமாம், வியாபாரி. ரைட். அண்ணா சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சார். இன்னைக்கு மாடு நல்ல விலை தான் மாடு.
ம்
மாடு நாற்பதாயிரம் ரூபாய் சொன்ன மாடு முப்பத்தி மூணுன்னு வாங்கியிருக்கு.
நாற்பது சொன்னது முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு மாடு மூணாயிரத்து மாடு.
மாடு மூணாவது ஈத்து.
ஆமாம், கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி போட்டு கொஞ்சம் நாள் இருக்கும்னா ரெண்டு மாதம் இருக்கும் பொட்டை கண்ணுக்குட்டி.
ரெண்டு மாசம் இருக்கும். நிறவர ரெண்டு மாசம் இருக்கும்.
இது கலரே வித்தியாசமா இருக்கே, இது என்ன கலர்?
கலர் வந்து இது வந்து பிள்ளை மாடு. ஆமா, பிள்ளை மாடு.
ஆ
மாடு அதுல மூணு கலர் இருக்கு.
மூணு கலர்ண்ணா.
ஆமா, யாருக்கும் பிடிக்கும் மாடு.
சரி, வேற என்ன எல்லாம் செக் பண்ணி வாங்கி கொடுத்தீங்க?
மாடு வாங்கினாலும் போறாது, மாட்டை நடக்கூட்டு பார்க்கணும், ஆள் காம்பு தூரி அடி பார்க்கணும், மாடு மடுக்கட்டு, மாடு பால் நரம் போட்டோம், எல்லாத்தையும் பார்த்தா வாங்கி கொடுப்போம்.
சரி. ம் ம்
அதே மாதிரி பார்ட்டி வாங்க வர பார்ட்டி அவங்க சம்மதிச்சா தான் நான் தரவேன் வியாபாரம்.
ம்
அதே மாதிரி எனக்கு பிடிச்சாதான் மாட்டை வாங்கி கொடுப்பேன்.
உங்களுக்கே பிடிக்கணும் முதல்ல.
எனக்கே பிடிக்கணும் மாடு. சும்மா வாங்கி கொடுத்துட்டு நல்லா இருக்கா இல்ல மாடு நம்மளை நம்பி வந்து கேட்காங்கன்னா இப்போ நீங்க தம்பி எடுக்கியே இனி தேடி சந்தைக்குள்ள வராமன்னா அதான் மாடு வாங்கி கொடுத்தா மாடு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமாம். ம்
நாளைக்கு நம்மளை தேடி வரணும்.
பால் ஆ பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
பால் அவரு வந்து ரெண்டு நேரமும் எட்டு ஒன்பதுங்காரு, என் கணக்கு நாலு மூணு ஏழு கறக்கும்.
ஏழு. ஏழு தப்பாது.
அவர் ஒன்பது பத்துனா எனக்கு தெரியும் இந்த மாடு என்ன கறக்கும்னு தெரியும்.
ஆ ஏழுக்கு குறையாது.
ஏழு குறையாது, நாலு மூணு ஏழு.
சரி. விலை முதல்ல சொன்ன விலை என்ன? நீங்கள் எப் நாற்பது.
சொன்ன விலை நாற்பது ரூபா. நாற்பது.
எப்படி குறைச்சிங்க?
இது சந்தையில சொல்லத்தானங்க செய்வான். ஆனா இது இதுல வந்து பொதுப்படையில சம்சாரி விளை வைக்கக்கூடியதை வந்து அவங்க சொல்லுற ரேட்டுக்கு எதுவுமே இது பண்ண முடியாது.
ம்
நாட்டுல கழிஞ்ச தொழில் சம்சாரி தொழில், விவசாயி. ஆனா மித்த இப்படி ஆடோ மாடோ மித்த வியாபாரம் எங்க நம்ம எங்ககிட்டயே கத்திரிக்காய் வாங்கி இருபத்தஞ்சு ரூபாய்னு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு விற்காங்க.
ம்
ஆனா இதை வந்து நாங்க வந்து இப்படி சொல்லி அவர் நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னாரு, முப்பத்தி மூணு ரூபான்னு தீர்ந்துருக்கு.
முப்பத்தி ஓமநல்லூர், ஓமநல்லூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ.
எவ்வளவு மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மொட்டை தான் வாங்கியிருக்கு.
ஒரு மொட்டை வாங்கணும்னு நினச்சா மொட்டை வாங்கியிருக்கு.
முட்டை தான் வாங்கணும்னு நினைச்சிய.
ம் ம்.
ஏன் அந்த முட்டையில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது கொஞ்சம் குணமா குணமா பால் தரும், பால் இருக்கும்.
பத்து லிட்டர் இருக்கும்
பால் இருக்கும், குணம் நல்லா இருக்கும். பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால். பத்து லிட்டரும் இருக்காது, ஏழு இருக்கும்.
ஏழு இருக்கும்.
ம் ம்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
மாடு இருப இருபத்தாறாயிரம் சொல்லி இருபத்தி ரெண்டு
ஈத்து
ஈத்து மூ மூணு ஈத்து இருக்கும்.
எப்பா மூணு ஈத்து.
ஆமாம்,
ரைட், நல்லா வீட்டுக்கு சரியா இருக்கும்ண்ணே.
நயமாடு சுசிலாண்டு.
நீங்கள் நீங்கள் தான் வாங்கி கொடுத்ததா?
ஆமாம்.
சந்தையில ரொம்ப சவதம் இன்னைக்கு
சவதம் வாங்குறவங்களுக்கா விற்கிறவங்களுக்கா?
வியாபாரிகளுக்கு.
வியாபாரிகளுக்கு. இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இந்த ரெண்டு தான்
ரெண்டு. இது வீட்டில் உள்ளதா வியாபாரம் தானா?
வீட்டில். ஆமாம், வீட்டில் உள்ளது.
வீட்டில். என்ன விலை நான் என்ன விலை சொல்லிட்டு இருக்கியா?
ஏன்னா நாங்கள் முப்பது ரூபா சொல்லுவோம், முப்பது ரூபா சொல்லுவோம்.
ஆ, கேள்வி
இருபத்தஞ்சி கேட்காங்க.
இருபத்தஞ்சு. உடலை ஒன்று விடுறாப்புல ஒரு விலைன்னா ஒரு இருபத்தாறு இருபத்தி ஒன்பதுன்னா விட்டுறலாம்.
உள்ள உள்ள இருபத்தொம்பது இருபத்தொம்பது ரூபா விட்டுறோம்.
இன்னைக்கு அப்போ இன்னும் விலை இல்லாமல் இருக்குன்னு.
ஆமாம், விலை இல்லை.
பால்லாம் எவ்வளோ சொல்லுதிய?
பால் ரெண்டு ஏழு லிட்டர் பால் இருக்கு இருக்கு.
ஏழு லிட்டர் இருக்கும். கண்ணுக்குட்டி காலக்கணு.
காளைங்கண்ணு.
சரி.
நாங்க வந்து எவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கியா?
ரைட். சிறியந்தூர் மாட்டு வியாபாரி சுப்பண்ண காளை அவ்வளோ. அதில் ரெண்டு ஜோடி காளை இருக்குது. இதில் ஒரு செவலையும் இதுவும் இருக்குது.
ஆனால் எந்த ஊர் வியாபாரி?
ஆ கடம்பூர்.
கடம்பூர்.
ஆமாம்.
இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
மாடு ரெண்டு மாடு கொண்டு வந்தேண்ணே, ஒன்று கொடுத்தாச்சு.
ரெண்டு. சரி, இது நல்லா இருக்கே, ஹெச்எப்ல கிராஸு, கண்ணுக்குட்டியோட இருக்கு, சின்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்கு.
ஆ ஆ நல்லா கராசு. ஆமாம் ஆமாம்.
இது ஈத்து தலையீத்தா?
ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பத்தி ஆறு சொன்னேன்.
சொன்னது முப்பத்தாறு, கேள்வி
முப்பத்தி ஆறு. கேள்வி முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
ஆமாம்.
கொடுக்குற விலை இந்த விலை வந்தா கொடுத்துருவோம் அப்படின்னா
முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வந்தால் கொடுக்க வேண்டியா.
கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சரி சரி. எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்லாம்? எப்படி இருக்கு?
சுமாராக தான் இருக்கு கொஞ்சம்.
சுமார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வா வாங்குறதுக்கு ஆள் வரலையா எப்படி? சந்தைக்கு வந்து முடிஞ்சிட்டு விலைலாம் முடிஞ்சு கட்டி போட்டிருக்காங்க. ஒரு கண்ணுக்குட்டியோட மா மாடு இருக்கு, நல்லா இருக்கு, படத்தோட இருக்கு. இது அடுத்த மாடு, கண்ணுக்குட்டி இல்லை, இதுவும் வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. காலையிலேயே வந்து நாலு மணிக்கெல்லாம் மாடுகள் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். நேரத்தோட ஓரளவு நல்ல மாடுகள், ஓரளவு தெளிவாக இருக்குது, வீட்டுக்கு சரிப்படும் அப்படிங்கிற மாடுகளை டேரெக்டாகவே வாங்கி நேரத்தோட முடிச்சிருவாங்க. கத்துறதை பார்த்தா கண்ணுக்குட்டியை பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்போ கண்ணுக்குட்டியெல்லாம் தனியாக கட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் தாய் தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. பெரும்பாலும் இந்த காளைக்கன்றுகளை பூரா தனியாக பிரிச்சுருவாங்க. பூரா பிரித்து கட்டி போட்டுருக்காங்க. இது பூரா அங்கே சேல்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.